இடஒதுக்கீட்டை வழங்கிடு. பெண்கள் எல்லாம் நாடே மிரண்டது.
மகிளா காங்கிரஸ் சிந்தாபாத், சிந்தாபாத், சிந்தாபாத். மகிளா காங்கிரஸ் சிந்தா.
சோனியா காந்தி ஜி ஜிந்தாபாத், ஜிந்தாபாத், ஜிந்தாபாத். இந்திரா காந்தி ஜி ஜிந்தாபாத். வாழ்க வாழ்க வாழ்கவே. இந்திய தேசிய காங்கிரஸ் வாழ்கவே. இன்று தமிழ்நாடு மகளிர் காங்கிரஸ் சார்பாக 33% ரிசர்வேஷனை பெண்களுக்கான இந்த இடஒதுக்கீடை உடனடியாக மோடி அரசு அமல்படுத்த கோரி மாபெரும் நடைப்பயணத்தை இன்று திண்டுக்கல்லில் இன்று நாங்கள் நடந்தோம். மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கும் பாஜக அரசு என்னதான் நினைத்து கொண்டிருக்கிறது பெண்கள் சக்தியை பற்றி என்று எங்களுக்கு தெரியவில்லை. கடந்த 29ஆம் தேதி அன்று இந்தியா முழுவதிலும் இருந்து பெண்கள் பல பகுதியிலிருந்து வந்து நேற்று ஜந்தர் மந்தரை நாங்கள் முற்றுகையிட்டோம் 29ஆம் தேதி. அதன் பிறகு பார்த்தீர்கள் என்றால் மோடி அரசு எங்களை எல்லாம் அரெஸ்ட் செய்து எங்களை எல்லாம் ஜெயிலில் வைத்திருந்தார்கள், இரவு வரை வைத்திருந்தார்கள். அதற்கு பிறகே அவர்கள் எங்களை விடுவித்தார்கள். பெண்களுக்கு விரோதமான ஒரு அரசாக மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கும் பாஜக அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. எங்கு திரும்பினாலும் பெண்களுக்கு எதிரான வன்முறைகள்.
வெஸ்ட் பெங்காலில் எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் அந்த மருத்துவ டாக்டருக்கான ஒரு வன்முறை, அது போல அங்க அந்த வன்முறையை நாங்கள் தட்டி கேட்டு கேண்டில் மார்ச் நாங்கள் டெல்லியிலும் நடத்தினோம், வெஸ்ட் பெங்காலில் நடத்தினோம், இந்தியா முழுவதும் நாங்கள் அதற்கான ஒரு கேண்டில் மார்ச்சை நாங்கள் நடத்தி முடித்தோம் எங்களுடைய அகில இந்திய மகளிர் காங்கிரஸ் தலைவியின் தலைமையில். அது முடித்த கையோடு நீங்கள் இப்படி பார்த்தீர்கள் என்றால் மும்பையில் ஒரு 9 வயது பையன் ஒரு 3 வயது பெண்ணை குழந்தையை கற்பழிக்கிறான். இப்படி திரும்பி பார்த்தீர்கள் என்றால் முசஃபர் நகர் குஷ்பு எங்கே இருக்கிறார்? அவர் எங்களை பார்த்து கேட்கிறார், நீங்க வெஸ்ட் பெங்கால்ல வந்து டாக்டருக்கு எதிராக நடந்த அந்த கொடுமை காங்கிரஸ் எங்க கேட்டு தவறுது? ஏன் தாய்மார்கள் பெண்கள் எல்லாம் போய் அங்க வந்து நீங்க வந்து மறியல் செய்யவில்லை என்று. இந்த அம்மா எங்கெங்க போயிருந்தாங்க? உமன்ஸ் கமிஷன் மெம்பரா இருந்தப்போ மணிப்பூர் பற்றி எறிந்து கொண்டிருக்கிறது. நீங்க சொல்றீங்க வெஸ்ட் பெங்கால்ல திரிணாமுல் காங்கிரஸ் தலைமையில மம்தா பானர்ஜி ரிசைன் பண்ணணும், சரி ஒத்துக்கிறோம். முசஃபர் நகர்ல 22 வயது பெண் தன்னுடைய மார்பகம் அறுக்கப்பட்டு பெண்ணுறுப்பில் கத்தி வைக்கப்பட்டு விவசாயிகள் உபயோகிக்கக்கூடிய கதிர் அருவாளால் உடல் முழுவ சிதைக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளார். யோகி ஆதித்யநாத் ரிசைன் பண்ணிடுவாரா? நீங்க கேட்க மாட்டீங்களா குஷ்பு அவர்களே? யோகி ஆதித்யநாத்தை கேட்க முடியாதா உங்களால? மணிப்பூர் பற்றி எறிந்து கொண்டிருந்தது, மோடி அவர்கள் எங்க போனார்? அதை கேட்க மாட்டீங்களா குஷ்பு அவர்களே? உமன்ஸ் கமிஷன் மெம்பரா இருந்தீங்க நீங்க மணிப்பூர் பற்றி எறிந்த போது, அப்ப என்ன பண்ணி கொண்டிருந்தீர்கள்? பாராளுமன்றத்தில் ராகுல் காந்திஜி அவர்கள் மணிப்பூருக்கு நியாயம் கேட்டு தன்னுடைய குரலை உயர்த்திய போது அங்கிருந்த Smriti Irani, women's and child welfare minister, என்னை பார்த்து ராகுல் காந்தி கண்ணடிக்கிறார் அப்படின்னாங்க. அந்த சபையில் மோடி இருந்தார், ஏதேனும் கேட்டாரா? தன்னுடைய தாயின் கர்ப்பத்தில் இருந்து தான் பிறக்கவில்லை என்கிறார், நான் கடவுளால் அனுப்பப்பட்டேன் என்கிறார். முதல் தேர்தலில் அவர் சொன்னார் நான் உங்கள் சேவகன், பிறகு சொன்னார் நான் உங்கள் காவலாளி, அதுக்கப்புறமா அவர் சொல்றார் நான் உங்க கடவுள் அப்படின்னுட்டு. அப்படிப்பட்ட மோடி அவர்கள் ராஜினாமா செய்ய வேண்டும். குஷ்பு அவர்களே, நீங்க முதல்ல அவங்கள கேளுங்க. ராகுல் காந்திஜி அவர்களை விமர்சிப்பதற்கு முன்னால், நாரி நியாய் பத்தி நாரி சக்தி பத்தி பேசுவதற்கு முன்னால், பேட்டி பச்சாவோ பேட்டி படாவோ இந்த நாட்டில் இருக்க பெண்களை பாதுகாக்க வேண்டிய ஒரு திட்டத்தை மத்தியில் ஆளக்கூடிய பாஜக அரசு ஒரு பொய் திட்டத்தை செயல்படுத்திக் கொண்டிருக்கிறது. அதை பற்றி நீங்கள் முதலில் கேளுங்கள், பிறகு கேட்பீர்கள். இந்த இந்திய சுதந்திர நாட்டில் நாங்கள் கொடுத்ததுதான் பிரதிபா பாட்டில் என்கிற முதல் குடிமகள், அதே போலதான் நாங்கள் கொடுத்தது மீரா, அதே போல் மீரா குமாரி அவர்கள் லோக்சபா ஸ்பீக்கர், எங்களுடைய பிரதமராக இருந்தவர் இரும்பு மங்கை இந்திரா காந்தி, அன்னை சோனியா காந்தி குல குத்து விளக்காக இன்றும் திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எங்களை விட பெண்களுக்கான உரிமையை யார் கொடுத்து விட முடியும்? 2 நாட்களில் அண்ணல் ராஜீவ் காந்திஜி அவர்களின் பிறந்த நாள். பஞ்சாயத்தி ராஜில் முதல் 33%, பிறகு 50% என்று இன்று இந்தியா முழுக்க பெண்களுக்கு ஒரு எழுச்சியை கொடுத்தது யார்? எங்கள் தலைவன் ராஜீவ் காந்தி. உங்கள் தலைவர் மோடியா?
கேடி மாதிரி அவர் 33% ரிசர்வேஷனை பாராளுமன்றத்தில் நாங்கள் பெண்களுக்கான அசம்பிளியில் பாராளுமன்றத்தில் நாங்கள் அந்த ரிசர்வேஷனை பாஸ் செய்து விட்டோம் என்று எங்களை ஏமாற்றுகிறார். உடனடியாக அதை அமல்படுத்தக்கூடிய அத்தனை வழிமுறைகளும் இருந்தும் நீங்கள் உடனடியாக அமல்படுத்துகிறீர்களா? மதம், ஜாதி இதை தவிர உங்களுக்கு பேசுவதற்கு வேறு ஒன்றுமில்லை. அதனால் தான் அயோத்தியா உங்களை கன்னத்தில் அறைந்துள்ளது. யூபியில் தோர்த்து போயிருக்கிறீர்கள். பத்ரிநாத்தும் உங்களை கன்னத்தில் அறைந்தது, அங்கேயும் தோர்த்து போயிருக்கிறீர்கள். மதவாதத்தை தவிர உங்களிடம் ஏந்தி பிடிப்பதற்கு என்ன இருக்கிறது? வயநாட்டில் சிறுபான்மையினர் அதிகமாக வசிக்கிறார்கள் என்றால் மோடி அவர்கள் 10 நாள் கழித்து வயநாட்டில் அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் ஏற்பட்ட போது 10 நாள் கழித்து போனார். ராகுல் காந்திஜி அவர்களும் பிரியங்கா காந்திஜி அவர்களும் அதற்கு மறுநாளே அங்கு சென்றார்கள். ஏன் சிறுபான்மையினர் என்றால் உங்களுக்கு வேப்பங்காயா? இந்த நாட்டில் பட்டியல் இனத்தவர்கள் என்றால் உங்களுக்கு வேப்பங்காயா? இந்த நாட்டில் பெண்கள் என்றால் வேப்பங்காயா? ஆதி ஆபாதி பூரா ஹக், அதாவது இந்த நாட்டில் வாழக்கூடிய 140 கோடி மக்களில் 70 கோடி நாங்கள் பெண்களாக இருக்கிறோம். எங்களை ஏன் ஏமாற்றுகிறீர்கள்? யார் கொடுத்தது உங்களுக்கு எங்களை ஏமாற்றுவதற்கான இந்த உரிமை? இந்திய அரசியல் சாசனத்தில் எங்களுக்கான உரிமை கொடுக்கப்பட்டுள்ளது. உங்களிடம் நாங்கள் பிச்சை கேட்கவில்லை. எங்களுக்கான சித்தாந்தம், எங்களுக்கான உரிமை, பாபா சாஹேப் அம்பேத்கர் கொடுத்த உரிமை, எங்களுக்கான ஜனநாயக உரிமை, எங்களுக்கான ஜனநாயக உரிமை நீங்கள் பிச்சை போடவில்லை வேண்டியதில்லை. பாஜகவை நீங்கள் எங்களுக்கான உரிமையை உடனடியாக அமல்படுத்த வேண்டும். நீங்கள் அமல்படுத்தும் வரை இந்தியா முழுவதும் அகில இந்திய மகளிர் காங்கிரஸ் சார்பில் ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் எங்களின் குரல் ஓங்கி ஒலித்துக் கொண்டே இருக்கும். இந்த நாட்டின் பெண்களை நீங்கள் ஏமாற்றிவிட முடியாது. பாஜகவில் இருக்கக்கூடிய பெண் அமைச்சர்களும் பெண் நிர்வாகிகளும் முதலில் நீங்கள் மோடி அரசை, உங்களுடைய பாஜகவின் தலைமையை நீங்கள் தட்டி கேட்க பழகுங்கள். அப்போதுதான் நீங்களும் சட்டமன்றத்திற்குள் செல்ல முடியும், நீங்களும் பாராளுமன்றத்திற்குள் செல்ல முடியும். கிட்டத்தட்ட 6000 பதவிகள் சட்டமன்றத்திலும் பாராளுமன்றத்திலும் இந்தியா முழுக்க என்றால் 2000 பெண்கள் அந்த சட்டமன்றத்திலும் பாராளுமன்றத்திலும் அவர்கள் சென்று அங்கு ஆட்சி பொறுப்பை ஏற்கும் போது இந்த நாடு எப்படிப்பட்ட ஒரு ஜனநாயக நாடாக, எப்படிப்பட்ட ஒரு பெண் உரிமை உள்ள நாடாக இந்த நாடு மாறும் என்பதை நீங்கள் சற்றே யோசித்து பார்க்க வேண்டும். எங்க பெண்களுக்கான நியாயம் மறுக்கப்படுகிறதோ பாஜகவை சார்ந்த குஷ்பு அவர்களுக்கு நான் சொல்லிக் கொள்கிறேன், முதலில் உங்கள் தலைமையை கேளுங்கள். ராகுல் காந்திஜியை பற்றி நீங்கள் கேட்பதற்கு முன்னால் தாய்மார்களும் பெண்களும் அங்கு சென்று போராட வேண்டும் என்றால் இன்று நாங்கள் தரையில் போராடுகிறோம். தமிழ்நாடு மகளிர் காங்கிரஸ் அந்த கொல்கத்தாவின் டாக்டருக்கு நியாயம் கேட்டு நீங்கள் போராடினீர்களா? வெறும் பத்திரிகையாளர்களை 4 சுவற்றில் சந்திப்பதினால் நீங்கள் பெண்களுக்கான ஒரு பெரும் குரலாக எழுந்துவிட முடியாது. நீங்கள் சந்தித்தீர்களா? நீங்கள் போராடினீர்களா? பாஜக போராடியதா? நான் உங்களுக்கு ஆதாரம் கொடுக்க முடியும். தினம் தினம் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். நேற்று உத்தரப்பிரதேசத்தில் போராடினோம், 4 நாட்களுக்கு முன்பால் தெலுங்கானாவில் போராடினோம், இன்று நாங்கள் தமிழ்நாட்டில் போராடுகிறோம்.
அந்த பெண்ணை வன்கொடுமை செய்தவர்களுக்கு அதிகபட்ச தண்டனை வேண்டும் என்று நாங்கள் போராடுகிறோம். முசஃபர் நகரில் விவசாயிகளின் கத்தியினால் கதிர் அருவாளால் சிதைக்கப்பட்ட அந்த பெண்ணுக்கு நீங்கள் நியாயம் கொடுக்க, நீதி கொடுக்க நீங்கள் தயாரா? நாங்கள் உங்களை பார்த்து கேட்கிறோம். மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கும் மோடி அரசு தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். பெண்களுக்கான 33% இடஒதுக்கீடு என்றது இன்று நேற்று வந்தது அல்ல. பல நாட்களாக காங்கிரஸ் அதற்கு குரல் கொடுத்து கொண்டுள்ளது. It's a brain child of Madam Sonia Gandhiji. Madam Sonia Gandhiji அவர்களுடைய கருத்தாய்வில் உருவான இந்த நியதியை நீங்கள் எங்களுக்கு கொடுக்க மறுத்தால் நாங்கள் இது போலவே பல இடங்களில் பல தலைநகரங்களில் நாங்கள் போராடுவோம். எங்கள் மாவட்ட தலைவர் மணிகண்டன் அவர்கள், எங்களுடைய மாவட்ட தலைவி ரோஜா பேகம் அவர்கள், சுமதி நாகராஜ் அவர்கள், உமா அவர்கள் மற்றும் எங்களுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் பஞ்சவர்ணம் அவர்களின் தலைமையில் நாங்கள் முன்னிலையில் நாங்கள் அனைவரும் இன்று சேர்ந்து இந்த போராட்டத்தை எங்களுடைய இயக்க சகோதர சகோதரிகள் முன்னிலையில் உங்கள் முன்னால் வைக்கிறோம். பத்திரிகை நண்பர்கள், கண்டிப்பாக இதற்கான குரலை நீங்களும் எங்களுடைய சேர்ந்து ஜனநாயகம் தழைக்க, பாபா சாஹேப் அம்பேத்கரின் ஜனநாயகம் தழைக்க, RSS ஜனநாயகம் என்கிற அந்த சித்தாந்தமே இல்லாத RSS அந்த சித்தாந்தம் ஒழிக நீங்கள் அனைவரும் தமிழ்நாட்டு மக்கள் எங்களுடன் சேர்ந்து போராட வேண்டும் என்று நான் கோரிக்கை விடுக்கிறேன். நன்றி, வணக்கம்.